Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இசைவாணியின் ஐயப்ப பாடல் சர்ச்சைக்கு தொல் திருமாவளவன் அவர்கள், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் கருத்து சொல்லியிருக்கிறார், பதில் சொல்லியிருக்கிறார். அதாவது செய்தியாளர்கள் போய் திருமாவளவன் அவர்கள் கிட்ட வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இசைவாணியை வந்து கைது பண்ணணும்னு சொல்கிறாங்க, அதுக்கு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு பாருங்க, எந்த மதத்தையும் புண்படுத்தும் நோக்கத்தில் அந்த பாடலை பாடல, பெரியாரின் குரலாக ஒலித்திருக்கிறார், பெண்களின் உரிமைகளை பேசியிருக்கிறார், பாடலாக பாடியிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமா, அதானி விஷயத்தை மறைக்கவே இந்த விஷயத்தை பண்ணுறாங்க, அதனால வந்து அதானி கைது செய்யப்படணும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரு.
பாடகி இசைவாணி அவர்களுக்கு எதிராக இந்து அமைப்புகள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
இதற்கு முன்னாடி ராமதாஸ் அவர்களும் முதல்வரை வந்து ஒருமையில பேசியிருக்காரு.
அவரை அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், ஒரு பாடல் பாடியதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி போராட்டம் நடத்திருக்காங்க.
அது மதத்தை அல்லது மத உணர்வுகளை காயப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கில் பாடப்பட்ட பாடல் அல்ல. ஐயப்பன் திருக்கோவிலில் பெண்கள் நுழையக்கூடாது என்கிற சர்ச்சை எழுந்தபோது ஒரு பெண்ணிய குரலாக அந்த குரல், பெரியாரின் குரலாக அந்த குரல் இசையாக வெளிவந்திருக்கிறதே தவிர அதில் யாருடைய உணர்வுகளையும் காயப்படுத்தக்கூடியதாக இல்லை. வேண்டுமென்றே அவர்கள் அதானி போன்ற பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக தமிழ்நாட்டில் இதை பெரிதுபடுத்துகிறார்கள். அதானி கைது செய்யப்பட வேண்டும் என்பது இப்போது தேசிய அளவிலான ஒரு கோரிக்கையாக மாறியிருக்கிறது. அதையெல்லாம் திசை திருப்புவதற்கு இது போன்ற சில்லறை பிரச்சனைகளை கையில் எடுக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். அது ஏற்புடையதல்ல. இசைவாணியை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லுவது பொருத்தமானதல்ல, அது கண்டனத்திற்குரியது.
அதானியை கைது செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு, வரவேற்கிறோம், கண்டிப்பாக வரவேற்கிறோம். ஆனால் அதானியை மட்டும் கைது செய்யணும்னு சொன்னால் எப்படி? அதானி கிட்ட லஞ்சம் வாங்கினவர்களையும் கைது செய்யணும் அப்படின்னு பேசுங்க. ஏன் கூட்டணி தர்மமா? உங்க கூட்டணியில் இருக்கவங்க லஞ்சம் வாங்கவும் தயங்குறீங்களா அதை சொல்றதுக்கு? அதானியும் கைது செய்யப்படணும், அதானி கிட்ட லஞ்சம் வாங்கினவங்களும் கைது செய்யப்படணும் இல்லையா? அதுதானே நியாயம். அதானி கிட்ட லஞ்சம் வாங்கின விஷயத்துல அமெரிக்கா கோர்ட்டு சொன்னது இல்லையா, அந்த விஷயத்துல பிஜேபிக்காரங்க பேர் யார் பேரும் அடிபடலை, ஆனா காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கவங்க பேர் தான் அடிபடுது. அதனால திருமாவளவன் அவர்கள் அதானியை கைது செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதானி கிட்ட லஞ்சம் வாங்கினவங்களையும் கைது செய்யணும் அப்படின்னு சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவங்க கூட்டணி கட்சிக்காரங்க தானே வாங்கியிருக்காங்க, அதனால சொல்ல மாட்டாரு. இப்போ பாமக என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதானி ஸ்டாலின் ஊழல் இருக்கு இல்லையா, இப்போ இந்த பேசணும்ல, இந்த ஊழல் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு பொதுநல வழக்காக தாக்கல் செய்கிறது பாமக. அதுக்கான விளக்கத்தையும் இந்த பாமகவோட வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறார்.
இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசினுடைய அந்த ஊழல் முகத்தை மக்களிடம் வெளிச்சம் போட்டு காட்டுவதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம். அதை இன்றைக்கு நாங்கள் தமிழகம் முழுவதும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம், இங்கே உயர்நீதிமன்றத்தில் இந்த மாபெரும் ஊழல் உலகமே தமிழக அரசை பார்த்து கேலி செய்யக்கூடிய அளவிற்கு அவமதிக்கப்படக்கூடிய அளவிற்கு தமிழக அரசினுடைய பெயர் அமெரிக்கா குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் இது குறித்து உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் ஒரு பொதுநல வழக்கையும் தாக்கல் செய்ய இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்து.
கண்டிப்பாக இது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. தமிழ்நாட்டில் திமுகவிற்கு எதிர்ப்பு அலைகளை ஸ்ட்ராங்காக நம்ம உருவாக்கணும். அதாவது திமுகவிற்கு ஒரு ஸ்ட்ராங்கான நெரேட்டிவ் ஒன்று செட் பண்ணி அடித்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமது அண்டை நாடான பங்களாதேஷில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்கான் அமைப்பைச் சேர்ந்த இந்து துறவியை கைது செய்திருக்கிறார்கள். இதற்காக வழக்கு நடத்திய வழக்கறிஞரையும் கொன்றிருக்கிறார்கள். இதை இந்த உலகம் வேடிக்கை பார்க்கிறது. சேவ் சிரியா, சேவ் பாலஸ்தீன் அப்படின்னு சொல்லி சேவ் பண்ணியவர்கள் கண்ணுக்கு பங்களாதேஷ் இந்துக்கள் தெரியவில்லையா? அதுதான் நம்மளோட கேள்வியே. ஹிந்துக்கள் தாக்கப்பட்டாலோ அல்லது ஹிந்துக்கள் கொல்லப்பட்டாலோ இங்கே ஒரு தலைவர்கள் கூட குரல் கொடுப்பதே கிடையாது. ஏதோ பிஜேபி ஆட்சியில் இருக்கும், ஹிந்துக்கள் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. பிஜேபியும் ஆட்சியில் இல்லை அப்படின்னா ஒன்றும் கிடையாது, இந்த நாடே மாறிடும் அப்படின்றது தான் என்னோட கருத்தாக இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு உங்கள் சிந்தனைக்கே விட்டு விடுகிறேன். பாஜக வேண்டுமா வேண்டாமா? பாஜக எதற்காக இந்த நாட்டிற்கு வேண்டும்? பாஜக எதற்காக இந்த நாட்டிற்கு வேண்டாம்? அதாவது வேண்டும் நினைப்பவர்கள் எதற்காக வேண்டும் என்று சிந்தியுங்கள், வேண்டாம் என்று நினைப்பவர்கள் ஏன் வேண்டாம் என்று நினைக்கின்றோம் அப்படின்றத சிந்தியுங்கள் என்பதை இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.